ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பாருங்க, இன்னைக்கு மழை வந்துருச்சு, குளிர் அடிக்குது. கீரை எட்டான்ட்டுங்க, கீரை எட்டான்ட்டுங்க. சுகுடி கீரை, சிறுகீரை, செங்கீரை, அரைக்கீரை எட்டான்ட்டுங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. பாருங்க, ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டுங்க பூ கட்டிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தான் வந்திருக்கா. அப்படி நான் ஒருத்தர் தான் உட்காந்துருப்பேன். அப்புறம் பாய் விற்கிற வருவார். பாய் அவரும் வெளில ஊருக்கு போனார், சொல்லிட்டு தான் போனார் ஊருக்கு. அப்புறம் நல்லா வெயில் பட்டை கிளப்பிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மழை பெஞ்சு குளிர் அடிக்குது. எனக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு. இந்த மழை கோட்டு தாங்க தீபாவளிக்கு வாங்கின துணி. இது வாங்கினாடி பரவாயில்லைங்க. மழை வந்தாலும் இதை போட்டு அப்படியே போய்க்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்களா என்ன வேலைக்கு போனீங்களா? வேலை இருக்கா? எல்லாம் தீபாவளி முடிஞ்சு வேலை எப்படி இருக்குது? பரவாயில்லையா? இல்லை வேலை கம்மியாக இருக்கா? சொல்லுங்கள். எல்லாம் மொத்தத்தில் முதல்ல எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? அது கமெண்ட் சொல்லுங்கள். நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் நல்லா எப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ சரியாக போடுறதில்ல, கொஞ்சம் டைமும் கிடைக்கிறதில்ல. நேற்று கொஞ்சம் கீரை அதிகமாக எடுத்துட்டு வந்தேங்க. அப்புறம் தட்டாங்குட்டையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுலவாக தான் கீரை விற்றுச்சு. அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகி போச்சு. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கீரை ஃபுல்லாக வியாபாரம் ஆயிடுது. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வியாபாரம் கம்மியாகுது. அது எப்படியும் நம்ம ஆகுன்னு தெரிஞ்சுட்டா நம்ம கோடீஸ்வரர் ஆயிரும் இல்லைங்க. இவ்வளோ விற்கின்னு நம்மளுக்கே முதல்ல தெரிஞ்சுச்சுன்னா நம்ம தாங்க கோடீஸ்வரர். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, கீரை எவ்வளோ சத்தானது, எவ்வளோ நல்லதாக ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோம். ஆனால் அதையும் பேரம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னமோ செலவு பண்ணுறோம். இப்போ மெடிக்கல் போய் மாத்திரை வாங்குறா. முதல்ல பார்த்தீங்கன்னா 20 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் 40 ரூபா, 50 ரூபா சர்வசாதாரணமாக ஆயிடுது. 2 செட்டு சளி மாத்திரை வாங்கினாவே, தலைவலி மாத்திரை வந்தாவே 40 ரூபா, 50 ரூபா ஆகுது. ஆனால் இந்த கீரையில் தான் அப்படி பேரம் பேசி என்னதான் பண்ண போகிறாங்களோ தெரியல. சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.